சேர்மாதேவி பக்ரீத்.
வழக்கு 5 மாதம் இருக்கு.
இன்னும் எத்தனை மாசம் இருக்கு?
9,000 சொன்னாங்க, 8,500ன்னு முடிச்சிருக்கு.
8500. எத்தனை மாசம் குட்டி?
குட்டி 8 மாதம் குட்டி இருக்கு.
8 மாசம் குட்டி 8500 ரூபாய். என்ன ரகம் அண்ணாச்சி? எட்டயபுரமா இல்ல கலப்பு தானே? இது
இது நாட்டு குட்டியில் கிராஸ்.
கிராஸ்.
ம், ஒரு கிராஸ்.
எட்டயபுரம் ஒரிஜினல் கிடையாது, பியூர் கிராஸ். இன்னும் 5 மாசம் கழிச்சு இது எந்த ரேஞ்சில் போகும்?
5 மாதம் கழிச்சு ஒரு 15 ரூபா ஆமாம், டகல ஆகணும்.
டபுள் ஆகணும். அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க? தீவனம் என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும் அண்ணாச்சி?
இது மேய்ச்சல் தான், நம்ம குட்டி மேய்ச்சல்.
அப்படியா?
ஆமாம், மேய்ச்சல்.
கை தீவனம் ஏதாவது கொடுக்கணும்ல கொஞ்சமாவது?
நம்ம மாட்டு கூட மேய்ஞ்சி வரும்.
மாடு எத்தனை மாடு வளர்க்கீங்க?
மாடு 10 மாடு கிடக்கு.
மாடுனா எப்படி பசு மாடா வளர்க்கீங்களா? காளை பசு மாடு
பசு மாடு, பசு மாடு, ஆடு, செம்பளி குட்டி எல்லாம் பாக்கி.
காய்க்கினாலும் நீங்க 8 மாசம் விட்டு 8500 பரவாயில்ல இல்லையா?
ஆமாம், பரவாயில்ல.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி இது?
ஏன்னா 10 கிலோ இருக்கும்.
10 கிலோ இருக்கும்.
அண்ணே தென்காசி மாவட்டம் ஆலங்குளம்ண்ணே.
இது கிடாவா ஆடா?
ஏன்னா குறால்ண்ணே 4 பல்லு குறால்ண்ணே. இன்னும் தலை தீனல்ண்ணே. 4 பல்லு குறால் சென்னையில் இருக்குண்ணே. இளம் சென்னையில் 2.5 மாசம் ஆகுதுண்ணே சென்னை.
சொல்றியா?
ஏன்னா இது நான் ஒரு 12 ரூபா சொல்றேண்ணே. ஆமா, எல்லாருமே 11 ரூபாய் கேட்கறாங்க. 11 ரூபாய் கேள்வி கேட்காங்க. கூட ஒரு 200 ரூபா கிடைச்சா கொடுத்துடலாம்ண்ணே. ஏன்னா கால் உயரத்தை பாருங்க, காலை பாருங்க, குறால நல்ல சைஸ். தலை ஒரிஜினல் கொடியாடுண்ணே, புளியம்பூர் கலர்ண்ணே.
ஒரிஜினல் கொடியாடு
இது வேங்க கண்டிப்பா லாபம் இருக்கும். ஏன்னா 4 பல்லு பத்திலா நல்ல ஒரு 15 ஈத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணே. குறால வச்சுக்கலாம்ண்ணே.
10 தான் வச்சுக்கலாம்.
ஆடு வச்சுக்கலாம், விளையாடு வச்சுக்கலாம்ண்ணே.
இதெல்லாம் எப்படி சொல்றது? நல்லா நீள வாழமா இருக்கு, ஆனா மெலிவாளா இருக்கு.
ஏன்னா இது நம்ம குலதாம்ண்ணே. ஏன்னா இது நம்ம குலதான். கொஞ்சம் மெலிவா இருக்கு. யாரோ பேனு இல்லாம வச்சிருக்காங்க. ஆனா வாங்குற கஸ்டமர் இதை வாங்கினீங்கன்னா அதிகமா லாபம் இருக்கும். இந்த பொருள் வாங்கினா லாபம் இருக்கும் நல்லா. எப்படின்னா அந்த ஆடு வந்து மெலிவா இருக்கு, ரேட்டும் கம்மியா இருக்கு. ஜோடி 18 ரூபா தான் சொல்றேன். 18 ரூபா சொல்றேன். ஒரு 1000 குறைச்சு கொடுத்துடலாம்ண்ணே. 15,500 கேட்கறாங்க. 16,500 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே ஃபைனலா.
அப்படியா அண்ணாச்சி?
மொத்தமா எடுத்தா 16,500 கொடுத்துடலாம்ண்ணே.
வளர்ப்புக்குன்னு வாங்க முடியாது, மெலிவு தானே வாங்கணும்.
ஆமாண்ணே, கண்டிப்பா இந்த வளர்ப்புக்குன்னு வாங்கினா.
மெலிவு வாங்கி தேத்தணும், அதுதான் ஒரிஜினல், அதான் விவசாயிக்கு நன்மை.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமா நன்மை. ஆனா இந்த ஆடுகள் எல்லாமே சென்னை இருக்குண்ணே.
அப்படியா?
ஆமா ஆமாண்ணே. 2 3 ஆடா 4 ஆடா இளம் சென்னை இல்லை. ஆனா இந்த குறால் தனியா வாங்கினது ஏன்னா பல்லு சூப்பரா இருக்குண்ணே.
சரி, பல்லு பல்லு இருக்கா எப்படி நினைச்சா? பல்லு
ஒரே ஒரு ஆட்டுக்கு தான் பல் கம்மிண்ணே. மத்த ஆட்டுக்கு எல்லாமே பல் நல்லா இருக்கு.
பல்ல காட்டுங்க பாப்பா. ஏன்னா பல்ல காட்டுங்க.
பல்ல கம்மிண்ணே, பல்ல கம்மி லைட்டா பல் இருக்குண்ணே, பல் இருக்கு.
பல்லு இருக்கா இல்லையான்னு மட்டும் பாத்துறோம்.
பல்ல சூப்பரா இருக்கு. அந்த ஆடு பெரிய ஆடு இருக்கிறதுல பெரிய ஆடு.
ஒரு 2 ஈத்து 3 ஈத்து வச்சுக்கலாம்.
ஆமாண்ணே, ஆடு வச்சுக்கலாம்ண்ணே இந்த ஆடு.
இது வளர்க்க தெரியாம யாரோ வளர்த்துருக்காங்கன்னா அந்த ஆடுகளை பேண தெரியாம பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமாண்ணே, இந்த குறால் 4 பல்லு தான்ண்ணே. ஆமா ஆமாண்ணே, இந்த கஸ்டமர் தான் கேட்கறாரு. 11,200 கேட்கறாரு இப்போ.
இதுல எத்தனை எண்ணிக்கை இருக்கு அண்ணாச்சி இந்த ஆட்டுல?
இதுல வந்து 19 என்ன இருக்குண்ணே. இதுல கொடுக்கலாம்ண்ணே.
யாரும் கேட்டா கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணலாம்ண்ணே. நம்ம நம்பர் சொல்றேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 81 48 64 62 60. எல்லாம் சேர்த்து கேட்டீங்கன்னா நல்லா குறைச்சி பண்ணி கொடுக்கலாம்ல கஸ்டமர்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நல்லா பார்த்து விலை கம்மியா கொடுக்கணும்.
ஏன்னா பார்த்து செஞ்சு கொடுத்துடலாம்ண்ணே. ஏன்னா அப்படிதான் சொல்றேன், நம்மகிட்ட கம்மியா தான் கொடுக்குறோம்ண்ணே.
இல்ல நம்ம ஆட்களுக்கு நீங்க பார்த்து எனக்கு செய்யணும், சரியா?
ஆமாண்ணே, கண்டிப்பா செஞ்சு கொடுத்துருவோம்ண்ணே. செஞ்சு கொடுத்துருவோம்.
மக்கள் வாங்க, இது கண்டிப்பா நன்மையா தான் இருக்கும்.
நன்மையா ஆட்டு உயரத்தை பாருங்கண்ணே.
ஒரு ஆடு 9000 ரூபாய் கறி ரேட்டுக்கே
கறி ரேட்டு கேட்க கொடுக்க கூடாது. கறி ரேட்டு இது சம்சாரத்தை வளர்க்க கொடுக்கணும். இந்த ஆட்டை வச்சிருக்கேன். கறி ரேட்டுக்கு அப்ளை கேட்டாங்க மொத்தம்.
நல்லா வளர்த்தாங்கன்னா பேணி கொண்டு வந்துருவாங்கண்ணா.
ஏன்னா கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா நல்லா பேணுத கையில இருந்தா நல்லா ஒரு 15 நாள் சூப்பராயிரும்.
போனாலே ஒரு குடல் புழு மருந்து கொடுத்து ராத்திரி கை தீவனம் ஏதாவது கொடுத்து கப்புன்னு உண்டாயிரும்னா.
லிவர் டானிக் கொடுத்தா சூப்பராயிருமே. ஆமாண்ணே.
மேலச்செவல் அழகான செம்மறி குட்டி
ஒரு குட்டி 4 ரூபாய்.
4000 ரூபாய். எவ்வளவு எதிர்பார்த்தீங்க? எதிர்பார்த்த வேலை
நான் 3500 கேட்டு தர மாட்டேன்ட்டாங்க.
குட்டி புதுசா வளர்க்கீங்களா, முன்னாடியே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
இல்ல, இப்ப புதுசா தான்.
என்ன காரணம் திடீர்னு ஆடு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க?
வீட்டுல வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
ஆசை. அண்ணாஜி எந்த ஊர் வியாபாரி?
திருக்கணக்குடி.
அருமையான தாயாடு, ரெண்டு குட்டி.
ஆமா, ஆமா, ஈழ உள்ள பிள்ளை தான்.
2 கிலோ குட்டி தானே? என்ன ரக ஆடு இது?
இது ஆடு வந்து இது கைத்தாறு ஆடு, நல்ல பெரிய ஆட்டில் உள்ளது.
கொடியாடு கன்னியாடு எல்லாம் கலப்பு, நல்ல பருவட்டு சைஸ்.
ஆமா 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 ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை 14.
இது 14 சொன்னோம். ஆமா, 12,000 கேள்வி.
12,000 எப்படி லாபம் உண்டு அவங்களுக்கு?
லாபம் காணாது. அது விற்க 14,000 ரூபாய்க்கு விற்கணும்.
வயசு எப்படி அண்ணாச்சி ஆட்டுக்கு? பல்லு மூணு வச்சுக்கலாம்.
மூணு ஈத்து இருக்கு. அது வைக்கலாம், எத்தனை ஈத்து வைக்கலாம்,
போய் வாங்கிட்டு போறவங்க லாபம் தான்.
லாபம் தான். மரியா 3 மாதத்துல அது பாதி ரூபாய் தந்துடும்.
என்ன குட்டிகள்? பெட்டையா கிடாவா?
ஒரு பொட்டை ஒரு கிடா குட்டி.
ரெண்டு. பால் வர்க்கம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பால் வரைக்கும் நல்லா இருக்கும் இது.
வரத்து அதிகம், வாங்குறவங்க தான் லாபம்.
ஆமா, ஆமா.
எவ்வளவு கொடுப்பீங்க இது?
நீ கொடுக்க கடைசி இப்போ 12 கேள்வி.
ஒரு 13 நாள் கொடுத்துடலாம்.
12க்கே கொடுக்குற கூறுல தான் இருக்கும். வேற என்ன செய்ய?
12,000 கொடுத்துருவீங்களா?
ஆமா,
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாராவது வேணும்னு வாங்கிடுவாங்க. ஆனா நம்பர் சொல்லுங்களேன்.
97 87 93 04 43 3.
97 87 93 04 43. கடைசி எவ்வளவு கொடுக்கலாம்?
12 கொடுத்துடலாம்.
12. அதுக்கு குறைச்சி தயவுசெய்து கேட்காங்க.
ஆமா, கட்டாயம் நமக்கு
கட்ட நஷ்டம்.
ஆகும்.
நல்ல பொருள்.
ஆமா.
ஓகே, இது என்ன ரகம்? புசு புசுன்னு இருக்கா?
அனில் மர கொங்கு.
கோங்கு.
ஆமா,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத் பக்ரீத்துக்காக.
பக்ரீத்துக்கு எத்தனை மாசம் இருக்கு அண்ணாச்சி?
4 மாசம் இருக்குண்ணே.
மாஸ் பண்ணை டவுன்.
ஆமா, டவுன்ல வச்சிருக்காப்ல. இவர் தான் வாங்கியிருக்காப்ல.
கறி எத்தனை கிலோ இருக்கு அண்ணாச்சி?
கறிக்கு எப்படி 23 கிலோ 25 கிலோ.
பக்ரீத்துக்கு எந்த ரேஞ்சுக்கு வளர்ப்பீங்க இதை? ஒரு
பக்ரீத்ல ஒரு 40 கிலோ வரும்ண்ணே. 40-45 கிலோ வந்துடும்.
நல்லா உண்டாக்கிடுவீங்க.
ஆமா,
உண்டாக்கி ஒரு 30 ரூபா ரேஞ்சுக்கு கொண்டு வந்துருவீங்க.
ஆமா. மாஸ் ஆட்டு பண்ணை பழையப்பேட்டை.
நாங்கள் சிவாஜி நகர்ல இருந்து வரேண்ணே.
கருத்த குட்டி வாங்கியிருக்கேன், கலர் வாங்கலாம்ல?
இல்லை, எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் கருப்பு குட்டின்னா, அதனால இதை வாங்கி வளர்க்கலாங்கிற ஒரு ஆசை.
இதுக்கு முன்னாடி இப்படி கருத்து குட்டி வளர்த்துருக்கீங்களா?
வளர்த்துருக்கோம் வளர்த்துருக்கோம் வளர்த்துருக்கோம்.
வளர்த்து வித்துருக்கீங்க, லாபம் கிடைச்சிருக்கு.
லாபம் இருக்கு.
சரி, இது ரெண்டும் ஆனா பெண்ணா? இது பெட்டக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
இது என்ன பிளான்?
ஆமாம்,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இது வளர்க்க தானே வாங்கிட்டு போறோம், நல்லா வளர்த்து பெருகட்டுமே, அதனால வளர்த்துறேன்.
அத
அவங்க 6 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 4 ரூபாய்க்குள்ள முடிச்சு கொண்டு வந்திருக்கோம்.
இந்த வளர்க்கறதுக்கு இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
வீடு இருக்கு, வீடு வாசல்லாம் இருக்கு.
இடம் பெண்களுக்கு எப்படி ஆடு வளர்ப்பு தொழில் எப்படி நல்ல தொழிலா செய்யலாமா? மற்றவங்க தன்னம்பிக்கை ஒரு 4 வார்த்தை சொல்லுங்க.
அந்த கண்டிப்பா பெண்களுக்கானே முக்கியத்துவமான தொழில் இதெல்லாம். விவசாயத்துல முக்கிய பங்கு உண்டு.
யாருக்கும் அடிமை இல்லை.
யாகம் நம்ம கையை நம்பி நம்ம வாழ்றது தானே, அதனால பெண்கள் அழகா தொழில் பார்க்கலாம்,
கண்டிப்பா பார்க்கலாம். ஆடு வளர்ப்பு லாபம் தான்.
ரொம்ப லாபம். ஆடு மாடு வளர்க்க ரொம்ப லாபம்.
கோபால சமுத்திரம்
இது கோபாலசமுத்திரம் வடக்கூர்ல கோயில் கொடை இன்னைக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமெல்லாம்.
என்னைக்கு? இன்னைக்கு ராத்திரியா
இன்னைக்கு காலையில இருந்து தான் ஆரம்பம்.
ஆரம்பிச்சுட்டோ?
நேற்று நைட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. புதன்கிழமை மாதிரி புதன்கிழமை வெட்டணும்.
கோயிலுக்குன்னா என்னெல்லாம் பாத்தீங்க? என்னெல்லாம்
இது சும்மா எந்த கடையாலும் வெட்டலாம். நோய் நொடி இல்லாம இருக்கணும், கொம்பு கொம்பு மொய்யாம இருக்கணும், டேமேஜ் இல்லாம இருக்கணும்.
நல்லா இருக்குங்களா? ஓ, கொம்புலாம் நல்லா இருக்கணும்டா.
ஆமா, இது ரெண்டு 30 ரூபா சொன்னாங்க, நாங்க 26 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி மதிப்புனா இருக்கணும்?
இது எப்படி ஒரு 40 கிலோ வச்சிருக்கோம் ரெண்டும்.
Melapalayam சந்தையில கோயில் கிடாக்கள் வாங்கலாம், வரத்து அதிகம்.
ஆமா, வாங்கலாம். ஆமா.
Melapalayam இது குழந்தை பிறந்ததுக்காண்டி அக்கிகா.
மேல அக்கிகாக்கு. அக்கிகாக்குன்னா எத்தனை? ஒண்ணு வாங்குவாங்க சில, ரெண்டு.
பையன் பிறந்தா 2, பொண்ணு பிறந்தா 1.
ஒண்ணு.
25 சொன்னாங்க, 19க்கு முடித்தோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு
கறி ஒரு 19 கிலோ விழும்.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா ரேஞ்சு. அன்னைக்கு விலை குறவு குறவுன்னு சொன்னாங்க.
இல்லைண்ணா, அவங்க சொன்ன ரேட்லேருந்து நம்ம பேசி வாங்குறது தான் சந்தையில்.
நீங்களே வாங்கிட்டீங்களா? புரோக்கர் யாரையும் வச்சு வாங்கினீங்களா?
இல்லை இல்லை, நம்ம டைரக்டாக தான்.
என்ன ரகம்? நாட்டு ரகம்னா?
ஆ ஆமாண்ணே.
நாட்டுக்குடா. எத்தனை மாசம் இருக்கும் இது குட்டி?
ம் குட்டி அந்த நம்மளுக்கு தெரிலண்ணே.
கரெக்டா தெரியல.
ஆமாம், நம்ம வளர்ப்பு கிடையாது, நம்ம வெளிநாடுண்ணே.
இங்க இருக்கீங்களா வெளிநாட்டுல இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருக்கீங்க.
ஆமாம், சந்தை நல்லா இருக்குண்ணே, எப்போதுமே சிறப்பு தான் மேலப்பாளையத்தில்.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? செழிப்பா இருக்குது.
ஆமாம்.
ரெட்டியாப்பட்டிலேருந்து வரோம்ண்ணே.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி தான்ண்ணே.
ரெண்டுமே கருத்து. ஆனா சுத்த கருப்பு.
ஆமாம், கருத்தா அண்ணே, சுத்த கருப்பு.
எவ்வளவு சொல்றீங்க?
7 ரூபா சொல்றானே, விலை இல்லை. ஜோடி 14 ரூபா சொல்றேன், விலை இல்லை.
எவ்வளவு கேட்காங்க?
5-5 ரூபாய் கேட்காங்கண்ணே.
அண்ணாஜி, 3 மாசம் குட்டி 5 ரூபால விலை.
5-5 ரூபாய் கேட்காம விலை இல்லை, ரிட்டர்ன் கொண்டு போகிறோம்.
ரிட்டர்ன் கொண்டு போறீங்களா? அப்ப இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு தான் லாபம், விற்கிறவங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
வாங்குறது தான் லாபம், ஒன்றும் கிடையாது.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு ஏதாவது இருக்கும்?
அது சந்தை 2 வாரத்தை அப்படிதான் இருக்கும்.
இன்னும் 2 வாரம் 3 வாரம் இப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். கொடை சீசன் ஆரம்பிச்சா தான் ஏதாவது உண்டு.
கோயிலோட ஆரம்பிச்சுட்டல?
இது தையில ஒன்றும் கிடையாது. இல்ல பங்குனி சித்திரில் தானே உண்டு. கொடை
ஓ, இப்போ ஒன்னொன்னு ஆரம்பிச்சுட்டு சொல்றாங்களா?
ஒன்று ரெண்டு தான் ஆரம்பிக்கு, நெருக்கம் ஒன்றும் கிடையாது. கொடை சீசன் ஒன்றும்
பங்குனி சித்திரம்னா இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
2 மாசம் நடக்கலாம். தை மாசம் 2 மாசம் நடக்கலாம்.
அதுக்கு பிறகு ஜம்முன்னு விலை ஏறும்.
அதுக்கு கூட
இப்போ இது மேலச்செவல்லேருந்து வரோம்ண்ணே.
மேலச்செவல் அருமையான பொட்டுக்குட்டியா?
ம் ஆமாண்ணே, எல்லாமே பொட்டு குட்டி தான் முடிச்சிருக்கோம்.
எப்படி நல்லா இருக்கா? நம்ம பனி சீசன்ல கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்கா? இல்ல நல்லா இருக்கு.
கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லைண்ணே, நல்லா தான் இருக்கு. மார்க்கெட் நல்லா.
இது
ஏன்னா 5300 ரூவா சொன்னாங்க, நாங்கள் 3200 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம், லாபம் தான். இன்னைக்கு கொஞ்சம் பேசி வாங்கினா லாபம் தான்.
அடுத்த வாரம் வாங்கணும்னா வரலாம், வந்து குவிது.
வரலாம், கண்டிப்பாக வரலாம். ம் குமியுது. எல்லாமே பொட்டை குட்டி தான் பிடிச்சிருக்கோம்.
என்ன காரணம்? எல்லாருமே கிடா குட்டி வாங்குவாங்க, நீங்க பொட்டை குட்டியா வாங்கிருக்கீங்க.
ஆமா, தோட்டத்துக்கு வாங்கி போட்டுருக்கோம். தோட்டம் வச்சிருக்கோம், தோட்டத்துல போடுறதுக்காண்டி கிடா குட்டி எல்லாம் பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி வாங்கிருக்கீங்க. இதெல்லாம் எப்படி எனக்கு விலை?
ஏன்னா அது 8 ரூபா சொன்னாங்கண்ணே, 6 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
3 சாத்து மூவி 2 6.
ஆமா ஆமா,
பரவாயில்ல. யாரு நீங்களே வாங்கிட்டாலும் புரோக்கர் யாராச்சும் வாங்கிங்களா?
நாங்களே தான் வாங்கிருக்கோம் எல்லாமே.
ஆனா குட்டி கொஞ்சம் மெலிவா இருக்குண்ணே, விட்டா பறந்துரும் மலுக.
புரோக்கர் தான் வாங்கிச்சாங்க. ஆமா ஆமா ஆமாண்ணே, பால் குடி குட்டியில டக்குன்னு ஓடிடும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வேலையே இல்லை.
Melapalayam
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி தான்.
இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
8 ரூபா சொல்ல, 10 கிலோ விழும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? நான் எவ்வளவு வரை கேட்காங்க?
6 ரூபாய் கேட்கறான்.
நீங்க இப்போ வாங்குறவங்க தான் லாபமா?
வாங்குறவங்க லாபம். அந்த வாரம் விலையே இல்லை. பொங்கல் கழிச்சு கொண்டாந்தா விலையே இல்லை.
வாங்குறவங்க வந்து வாங்கிட்டு போலாம், செழிப்பா வாங்கிட்டு போலாம்.
வாங்கிட்டு போலாம். நல்ல சௌரியம், நல்ல சௌரியம்.
நல்ல சௌரியம். மேலப்பாளையம் சந்தை. சரியா?
நாங்க பழாக்கொட்டையில தர ரேட்டு தான் கேட்காங்க.
பாளையங்கோட்டை அப்படியா?
ஆமா, விலை கம்மியா தான் கேட்காங்க.
நீங்க இந்த சைடு அந்த சைடு
இல்ல, நாங்க வீட்டுல வளர்த்தது, வீட்டுல வளர்த்தோம், விற்க வந்துருக்கோம்.
வீட்டுல வளர்த்தது
15,000க்கு தான் கேட்காங்க இந்த மூணையும்.
எல்லாம் சேர்த்தா நீங்க 15,000 வாங்க முடியுமா சந்தையில?
ஆமா, வாங்க முடியாது. நாங்க கேட்டோம்னா கூட தான் சொல்லுவாங்க.
நாங்க வாங்க கூட தான் சொல்லுவாங்க.
ஒரு விவசாயிகளை விற்க முடியல.
ஆமா, என்னன்னு தெரியல.
இன்னைக்கு விலை இல்லையா? அப்போ வரத்து நிறைய வந்த மாதிரி இருக்கு, வந்து குவிஞ்ச மாதிரி இருக்கு.
அதான்
வரத்து குறைஞ்சாதானே இது.
வளர்க்கறது, ஆடு வளர்க்கறதுலயும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம வாங்கையில தான் கூட ரேட்டு கூட, ஆனா நம்ம குடுக்கையில ரேட்டு கம்மி தான்.
ஒரு விவசாயிகளை விற்க முடியல.
ஆமா,
சரி, பெண்களுக்கு எப்படிமா ஆடு வளர்ப்பு தொழில் நல்ல தொழில் தானே?
நல்ல தொழில் தான். ஆனா வியாபாரம் நல்லா வித்துச்சுன்னா நல்ல தொழில் தான்.
விற்க முடியல, எல்லாம் வளர்த்துருந்தாங்க, விற்க முடியாம இது பண்ணி அதெல்லாம் மைனஸ் ஆயிரும்.
விற்கிறதுக்கு தான். கறி ரேட்டு கூட சொல்லுதாங்க. ஆனா நம்மகிட்ட வாங்குதான் அப்படித்தான் சொல்லுதாங்க.
தரமட்டமா சொன்னாங்களா? திருநெல்வேலி டவுனு யார் வாங்கி கொடுத்தாங்க?
ஆ
அப்பா வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமாம்.
உங்க அப்பாட்ட கேட்டுட்டே இருந்தே ஆட்டுக்குட்டி ஒரு குட்டி 2000 ரூபாய்.
ஆமாம்.
பையன் எப்படி ஆசைப்பட்டு கேட்டாரா?
ஆ, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ம்.
எதுக்கு வளர்க்க போறீங்க? பக்ரீத்துக்கா
சண்டை போடுறதுக்கு.
பந்தயத்துக்கு?
படிக்கவும் செய்யும் ஆடு.
படிச்சுக்கிட்டே ஆடு வளர்ப்பியா?
நான் கடை வச்சிருக்கேன், கோழி கடை வச்சிருக்கேன். பையன் ஆசைப்பட்டு கேட்டதுனால வாங்கி கொடுத்தேன். ஏற்கனவே வீட்டில் 2 3 4 5 குட்டி நிற்கி ஆசைப்பட்டு கேட்கறதுனால வாங்கி கொடுத்தேன்.
சக்கரமால்புரம். அவங்க 12ன்னு சொன்னாங்க, 11.
11 ஆடு ரெண்டுமே 5500 தான்.
ஆமா ஆமா
ரெண்டு சென்னை ஆடு 5500 தான் ஒண்ணு.
ஆமா.
பரவாயில்ல, யார் வாங்கி கொடுத்தா?
இந்த அண்ணன்
அப்படியா, பரவாயில்ல, நல்லா சௌரியமா வாங்கி கொடுத்துருக்காங்களா? ஓகே, இது வளர்க்குறீங்களா?
நான்
நீங்க தான். எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க வீட்டுல?
வீட்டுல ஒரு 7 ஆடு 6 ஆடு.
ஆடு வளர்ப்பு எப்படிமா பெண்களுக்கு நல்ல தொழிலா? எப்படி லாபம் இருக்குதா?
எனக்கு வந்து கால் வலி, வளர்ப்புனா எங்களுக்கு வந்து திருப்தியா வரல. கால் முட்டு வலினாப்புல ஆட்டை மேய்க்கும். மேய்க்கோம்னா இன்னும் ஒன்றும் பலன் பெறல.
சரி,
எங்கேயும் வேலை செய்ய முடியலன்னு ஆட்டை வளர்ப்போம்னு வளர்க்கோம்னா எங்களுக்கு இப்பதான் வளர்க்கும்.
அப்படி ஆடு பெருக்கலாம் ஐடியாவா?
ஆமா, வேற வேலை ஒண்ணும் கிடையாது. இதை வச்சுதான் பிழைக்கணும்னு ஒரு இதா இருக்கு.
குறுக்குத்துறை, திருநெல்வேலி மாவட்டம்.
ஆ, நம்ம ஆடு பேர் சீமை ஆடு. ஆடு நல்லா இருக்கும். ஆடு ரெண்டு மாதிரி போட்டா மிச்சம் பால் இருக்கும்.
பாலூருக்கு நல்ல
பால் இருக்கும், நல்லா இருக்கும் ஆடு.
ஆடு சென்னை ஆடுதானா?
இப்போ சென்னையில்
எவ்வளவு சொல்றீங்க?
15 ரூபா சொன்னாங்க விலைய. 11 முடிச்சாச்சு.
11 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வாங்கிட்டு போறோம்.
வயசு 2 வயசு ஆடுதான்.
ஆமா, வளர்ப்பு நல்லா இருக்கு ஆடு.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு லாபம் தானா? இது 11 ரூபானா?
ஆமா, லாபம் தான். அடுத்த வாரம் வாங்க முடியாது, வேலை கூட இருக்கும்.
ஏன், என்ன காரணம்? அடுத்த வாரம் விலை கொடுங்க.
இந்த வேலை சவுட்டு சந்தையில. அடுத்த மாசம் வேலை தான் வேலை கூட இருக்கும், விலை கூடிரும்.
பிப்ரவரி பிறந்துட்டா விலை கூடிரும்.
அடுத்த வாரமே கூடிரும். ஒரு மாதிரி தான் 5000 ரூபா, ரெண்டு மாதிரி போட்டால் 10,000. 2-3 மாசம் தான் மாதிரி நல்லா இருக்கு. ஆனா வந்து ஜாதி ஆடு மாதிரி பைசா ஈத்து ஈத்து கூட்டிகிட்டே இருக்கான்.
அப்படியா?
ஆமா, டக்குன்னு வளர்த்துருவோம்.
நல்லா டக்குன்னு வளர்த்துருவோண்ணே.
4 மாதிரி போடும். ஜாதி ஆடு தான்.
அப்படியா?
3 மாசத்துல குட்டி 5000 ரூபா. ஆடு நம்ம சரி தான் இது.
அப்ப லாபம் உங்களுக்கு இன்னைக்கு.
ஆமா, நான் தான் அன்னைக்கு.
விருதுநகர் மாவட்டம் எரிச்சநத்தம்.
எரிச்சனத்தம்
சரியான கடை. இது வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா?
விற்றுருக்கோம்.
எவ்வளவு முடிஞ்சு கடைசியா?
15 ரூபான்னு
15 ரூபா.
5 கொண்டு வந்தோம், 5 வித்தாச்சு.
எத்தனை வியாபாரி சேர்ந்து வந்திருக்கீங்க வண்டியில?
3 பேர் வந்தோம்.
3 பேர் சேர்ந்து. விருதுநகர்ல இருந்து இவ்வளவு தூரம் வாரீங்களா? மேலப்பாடி சேர்ந்து உங்களுக்கு எப்படி லாபமா தெரியுதா?
என்ன நம்ம தொழில் தான், வந்து போய் தான் ஆகணும், வேறு வழியில்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
நாங்கள் எல்லா சந்தைக்கும் போவோம். எட்டயபுரம் போவோம், திருமங்கலம் போவோம், எல்லா சந்தைக்கும் போவோம்.
தென் மாவட்டத்துல பெரிய பெரிய சந்தைகளுக்கு போவீங்க.
பெரிய சந்தைக்கெல்லாம் போவோம்.
எப்படி ஏதாச்சும் லாபம் தானே ஏதாவது கிடைச்சா இதுல?
இல்லை இல்லை, 1000 ரூபா நடத்தி தான் கொடுத்துருக்கோம்.
ஏன்
ஏன் அன்னைக்கு சந்தை வந்து ரொம்ப ஆமாம், ஆடு ரொம்ப ஒர்த்து, வியாபாரம் ஒன்றும் சரியில்லை.
வரத்து ரொம்பயா? சரியில்லை.
இந்த மாதம் ஃபுல்லாமே அவ்வளோ ஓடாது, அப்படித்தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கும். அடுத்த மாசம் விலை கூடும்.
அடுத்த மாதம் விலை கூடும்.
அப்ப இந்த மாசம் வாங்குறவங்களுக்கு லாபம்.
வாங்குறவங்களுக்கு நல்ல லாபம்.
வாங்கணும்னா உடனே வந்து வாங்கிடுங்க.
ஆமாம்.
தூத்துக்குடி மாவட்டம் செங்குளம்.
ஆமா, என்ன செய்ய வளர்க்கணும்னானே விலை அதிகம் சொல்றாங்கல்ல.
பொடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஒரு 3 ஆடு வாங்கணும்ண்ணே, குட்டி 3 குட்டி கடைசி பேசி முடிச்சு ஒரு 3 ரூபா முடிச்சிருக்கோம்.
மூணு சேர்த்து 3 ரூபா.
3000 ரூபா.
ஒரு குட்டி 1000 ரூபா தான்.
ஆமா, விலை கம்மி தான். என்ன
சரி, இதுக்கு பாலுக்கு என்ன பண்ணுவீங்க? பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கணுமா?
வீட்டுல ஆடு கிடக்கு.
ஆட்டுல பால் நிறைய இருக்குதோ?
ஆமா, வீட்டு ஆமா ரொம்ப இருக்கு.
5 ஆடு கிடக்கு.
ஆமா, அதை விட்டா குடிச்சிடும்.
சரி, நீங்க வேற என்ன தொழில் பண்றீங்க?
வண்டி ஓட்டுறோம்ண்ணே.
டிரைவர்.
ஆமா,
ஆடு வளர்ப்பு எப்படி இருக்கிறது? லாபமா தெரியுதா? இப்போ
வீட்டுல வைப்பாங்க தெரியல பத்தி. நம்ம நம்ம ஆமா, நம்ம வண்டி ஓட்டி போக முடியாது.
வாங்கி போட்டுருக்கீங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க.
அப்படியே 3 2 கிடா ஒரு ஓட்ட ஓட்டி.
1000 ரூபான்னு நீங்க லாபம் தானே இல்லையா? தூத்துக்குடி சந்தையில வாங்க முடியுமா கோடி 1000 ரூபாய்க்கு?
இது அதிகம் தான்,
1000 ரூபாய்க்கு கூடுன்னு சொல்றீங்களா?
போதும் தான், பரவாயில்ல.
கொஞ்சம் திறமையா அவங்க 700 800 கூட வாங்கிக்கலாம்னா
வாங்கிருக்கலாம். ஊரோட குட்டி தானே, வளர்க்க முடியாது பார்த்தீங்களா? திடீர்னு சப்போஸ் வண்டியில் போகிறோம், கார் கடைக்கு போகிறோம், எதுவும் ஆயிட்டோம் செய்ய முடியும்.
நம்ம காப்பாத்த கஷ்டம்னா.
ம்.
மேலச்சேவலேருந்து வரோம்ண்ணே.
மேலச்செவல் கொம்பு இல்லாத பெட்டை ஆடு.
வெட்டையாடு. நம்மகிட்ட ஆடு ஒரு 100 ஆடு இருக்கு.
இது
நம்மகிட்ட ஒரு 100 ஆடு இருக்குண்ணே. நம்மகிட்ட ஆடு பொட்டாடு இருக்கு. அது ஒரு 2 குட்டி விற்று அந்த துட்டு செலவழிச்சக்கூடாதுன்னு ஒரு ஆடு வாங்கி விடணும்னு வாங்கி விட்டுருக்கோம்.
குட்டி இருக்குது.
குட்டி ஒரு 25 குட்டி இப்போ தான் கொடுத்தோம். அந்த துட்டை செலவு பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு ஆடு வாங்கணும்னு வாங்கிட்டு வந்துருக்கோம்.
விற்க மோசல் எப்படி லாபமா வித்தீங்களா?
இப்போ நல்ல லாபம். என்ன முன்ன மாதிரி இப்போ இந்த மழைக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு. ஏன்னா சோடி 10 ரூபாய்க்கு வித்துச்சு.
ஒரு குட்டி 5000 ரூபா.
ஆமாம், ஒரு குட்டி 5000.
பரவாயில்ல.
ஆமாம், என்கிட்ட இருக்கிறது வந்து பொட்டு நல்லா பொட்டில் கொஞ்சம் கிராஸ் ஆடு கலருக்குனால சோடி 10 ரூபாய்க்கு வித்துரும்.
சரி,
நாட்டாடுனா ஒரு 8 ரூபாய்க்கு சோடி போகும்.
பொட்டாடா மாத்திட்டு வரீங்களா?
பொத்தாட மாட்டி வரோம்.
கிடா வாங்கி போட்டுருக்கீங்களா? எட்டயபுரம் கிடா வாங்கி போட்டுருக்கீங்களா?
எட்டயபுரம் கிடா 2 கிடா கிடக்கு. இன்னும் ஒரு கிடா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
எட்டயபுரம் பேர் ஒரு நாள் ஜம்முன்னு நெஞ்சு வயசு வாங்கிடலாம்ல.
எட்டயபுரம் இப்போ இங்கே கிடா வந்திருக்கு. 22 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க கிடாய்.
இல்ல, ஒரு தகப்பன் கிடா ஒரு பண்ணைக்கு ரொம்ப முக்கியம் இல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா. நான் முன்னாடி வாங்கின கிடாலாம் 20 ரூபா 25 ரூபாய்க்கு கிடா வாங்கியிருக்கேன். இப்போ அந்த கிடாய் வந்து பள்ளி ஏட்டு, ஆனால் கிடாய் கழிச்சு இப்போ வேற கிடாய் வாங்கணும். அதுக்காண்டி பார்த்துட்டு இருக்கோம்.
கிடா மாத்துவீங்களா? வருஷம் வருஷம் மாத்துவீங்களா? 2 வருஷத்துக்கு ஒரு மாத்துவீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து கிடாய் வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மாற்றோம்.
மாத்துவீங்க.
ஆமா, இது வந்து அவங்க சொன்ன விலை 8 ரூபா சொன்னாங்க. பல்லு 2 பல்லு தான் போட்டிருக்கு.
ஓ, ஏழாம் ஆடு.
அவன் எல்லாம் ஆடுதான், 2 பல்லு தான் போட்டிருக்கு. நான் வந்து ஒரு 6500ன்னு முடிச்சிருக்கேன்.
ஓகே. இதே மாதிரி ஆடுகளை 6500 உங்களால விற்க முடியுதா ஒரு சம்சாரியால?
ஆமா, நாங்க 6500 கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு சௌரியம் இந்த ஆடு எங்களுக்கு என்னன்னு தெரியல, சௌரியமா கிடைச்சிருக்கு.
லாபம்.
நான் இந்த ஆடை கொடுக்கறதா இருந்தா இப்போ நான் கொடுக்கறதா இருந்தா ஒரு 8 ரூபாய்க்கு மதிப்புல கொடுப்பேன்.
பொட்டு ஆடு இல்லைன்னா நீள வாழம் இருக்கா ஜம்முட்டு?
ஆமா, பொட்டாடு நீளமான இருக்கு. ஆனா ஆடு கொஞ்சம் உரசலா இருக்கு.
அவங்க வீட்டு வளர்ப்ப வளர்த்துருக்காங்க. இப்போ நம்ம ஆட்டோட மேயும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆடு.
இதாயிரும்.
ஆமா, தெளிவாயிரும்.
சரி அண்ணாச்சி, இளைஞரா இருக்கீங்களா? ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
கண்டிப்பா. நான் வந்து ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா ஒரு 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 2 வருஷமா ஆகுது இப்போ எங்க அப்பா கூட சேர்ந்து ஆடு மேய்க்க. நல்ல லாபம். எல்லா மக்களும் இந்த ஆட்டு தொழில் பார்த்தாவே நல்ல லாபம் தான்.
லாபம் இருக்குது உண்மையிலே.
லாபம் இருக்குது. ஒரு ஆளுக்குள்ள சம்பளம் கண்டிப்பா கிடைக்கும். ஆமா, 1000 ரூபா.
கொத்தனார் ஒரு கொத்தனார் 1000 ரூபாய் சம்பளம், அதை தாண்டுமா?
இதுல வந்து 1000 ரூபா கூட தான் இருக்கும் சம்பளம். ஆமா, மனசார பார்க்கணும்.
நல்ல மனசார பார்க்கணும் இறங்கினா.
இன்னைக்கு வந்து நான் 100 ஆடு வச்சுக்கலாம், 3000 ரூபாய்க்கு மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துருக்கேன்.
தெரியாதவங்களுக்கு ஒரு சந்தையில எப்படி வாங்கணும் ஒரு டெக்னிக்கை சொல்லி கொடுங்க பாப்போம். கொஞ்சம் ஓரமா என்ன செய்யணும், எப்படி செஞ்சா நம்ம விலையை குறைச்சு வாங்கலாம்?
இதுல என்ன இருக்கு? இப்போ நல்ல பொருளுக்கு நல்ல விலை. இப்போ இது 2 பல்லு ஆடு. இந்த ஆட்டுக்கெல்லாம் விலை கொடுக்கறதா இருந்தா நான் இதே நல்ல வியாபாரியா இருந்தா 8 ரூபா கேட்பாங்க இந்த ஆட்டுக்கு. ஏதோ ஒரு சம்சாரி அவன் தெரியாதவன நம்ம கொஞ்சம் அடிச்சு பேசினோம்னா இந்த குட்டி இப்போ 6 ரூபா 6,500க்கு வாங்கிருக்கு.
சம்சாரிட்டு ஈஸியா வாங்கிடலாம்.
ஈஸியா வாங்கிடலாம். வியாபாரி விட்டு கொடுக்க மாட்டாங்க,
வியாபாரி இது இல்லைன்னா இன்னொரு சந்தை கொண்டு போயிருவாங்க.
அவங்க கொண்டு போயிடுவாங்க
சம்சாரிக்கு இன்னைக்கு ஏதாவது கடன் கிடன் ஏதாவது இருக்கும் கஷ்டம்.
கண்டிப்பா.
கிருஷ்ணாபுரத்துலேருந்து வரோம்.
கிருஷ்ணாபுரம் சுத்த கருப்பு, நெத்தியில மட்டும் வெள்ளை.
ஆமாம், கோயில் திருவிழாவுக்கு நாளைக்கு.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? என்னைக்கு கோயில் கூட? கோயில் கூட சீசன் ஆரம்பிச்சிட்டு தை மாசம்.
ஆமாம், இன்னும் இன்னையிலேருந்து ஆரம்பம்.
இன்னும் மக்கள் கோயிலுக்கு வளர்த்தவங்க எல்லாம் கொண்டு வரலாம், ஒன்னோட கொண்டு வர ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பா.
சந்தை கொண்டு வந்து வித்தா நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆமாம், 9,500 சொன்னாங்க, 7,800ன்னு முடிஞ்சது.
சரி. சூப்பர், பரவாயில்லையா?
ஆமாம்,
யார் நீங்களே வாங்கிட்டீங்களா? ஆலோசி நேரடியா வாங்கிட்டீங்க.
நேரடியாக வாங்கணும். ஆமாம், இது 10 கிலோ கறி இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? 10 கிலோ இருக்கும். இப்படி நெத்தியில வெள்ளை எதுவும் இருக்கணும், அப்படியே எதுவும் உண்டுங்களா?
இல்லை, நம்ம வந்து வேற நேமிதம் எதுவும் கிடையாதுல்ல. கோயிலுக்கு நேரடியாக வெட்டுறது தானே, நேமிதம் கிடையாது.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சில இதுக்கு கருப்பு கிடாய் வெட்டுவாங்க, சில இதுக்கு ஒத்தாமரை பூ கிடாய் வெட்டுவாங்க, சில இதுக்கு செங்கடாய் வெட்டுவாங்க.
ஆமா ஆமா, இது ஒண்ணும் கிடையாது.
இது ஒன்றும் இல்லை, அதனால வாங்கிடுவோம்.
சரி,
இது போதும், நம்ம ஃபேமிலிக்கு போதும். ஒரு குடும்பத்துக்கு வார ஆட்களுக்கு இது சரியாக வந்துடும்.
ஜம்மு இருக்கு, அம்சமா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம்.